வணக்கங்க. நம்ம கோம்பை நாய்களை வந்து விவசாய பணிக்காக வளர்த்தும் பொழுது அது தாய் தந்தை கூட திரியறது ரொம்ப முக்கியமான விஷயம். பாருங்கள், இந்த ஒரு எலிக்குட்டி வந்து நம்ம பாதி அடித்தோம், அடித்து முடிச்சுட்டு பாதி உயிரோடு இருக்கும்போது அந்த குட்டி வந்து இது எடுத்துருச்சு. அதனுடைய பெற்றோருக்கு கூட கொடுக்க மாட்டேங்குது. அப்போ இது வந்து பார்த்தோம் அப்படின்னா இது கொஞ்சம் கொஞ்சமாக வேட்டைக்கு வந்து இந்த குட்டி தயாராகிட்டு இருக்கு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு பங்கு. அப்போ இது மாதிரி வந்து வேட்டைக்கு தயாராகிறத வந்து அப்பப்போ நம்ம வந்து இது சுவையை வந்து கொடுத்து பழக்கணும். அப்போ எலிக்கறியை வந்து சாப்பிட்டு பழகணும். அப்போ எலிக்கறியை சாப்பிட்டு பழக்கும் பொழுது அதுகளுக்குள்ளார ஒரு போட்டி வருதுன்னு வைங்களேன், அப்போ வந்து ரொம்ப எளிமையாக வந்து அதை சாப்பிட்டு பழகுவாங்க. ரெண்டாவது எலி வாசம் அதுக்கு தெரிஞ்சு பழகும். எலி எங்கே இருக்குது எங்கே வருதுன்னு மோப்பம் பிடிக்க ஆரம்பிக்கும், வங்கு பறக்க ஆரம்பிக்கும். அப்போ எலியை பிடிக்க ஆரம்பிக்கும். இன்றைக்கி விவசாய பணிகளுக்கு எலி அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு விரோதியாக இருக்கலாம். அப்போ அந்த ஒரு விஷயத்தை வந்து பாருங்கள், இப்போ அப்பா வராரு, அப்போ இந்த மாதிரி குதிச்சு குதிச்சு வேட்டையாடணும். இந்த ஒவ்வொரு செயலுமே வந்து தாய் தந்தை கூட இருக்கும்போது அது எல்லாமே கற்றுக்குறாங்க. இங்கே பாருங்க, இப்போவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது அதனுடைய சகோதரர் கூட கொடுக்காம எவ்வளோ கோவம் வருதுன்னு பாருங்க. கோம்பைன்னா அந்த கோவம் அப்படிங்கிறது கருவாயில் தான் முழுசாக இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லைங்க. அப்படி இல்லைனாலும் அந்த கோம்பை ரகத்துக்கான கோவமே கண்டிப்பாக வரும். என்ன கோவம் பார்த்தீங்களா, பிடிச்ச உடனே எல்லாம் பிச்சு பிச்சு தின்றுச்சுங்க. அப்போ இப்படி ஒரு பழக்கத்துக்கு கொண்டு வரும் பொழுது சத்தம் பார்த்தீங்களா எப்படின்னு, நம்ம வந்து அது நல்ல விவசாயத்துக்கு பயன்.